நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க நேற்று பேசும்போது, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் WHO வந்து தியானம் பண்ணா இன்னும் 2 வருஷத்துல உலகத்தில் நிறைய பிரச்சனைகள் குறைந்து போகும் அப்படின்னு சொல்லி சொன்னதா நீங்க சொன்னீங்க. இது மிக அருமையான யோசனை தான். ஆனா இந்த யோசனைகளை எல்லாத்தையும் யார் நடைமுறைப்படுத்துவது? எல்லா பள்ளிக்கூடங்கள், அநேக பள்ளிக்கூடங்கள் எல்லாமே வர்த்தகமயமாயிடுச்சு. அதனால நன்னெறி பாட பீரியட்ல கூட அவங்க சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க. அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் யார் கொண்டு வருவா, யாரு முன்னெடுப்பா, யாரு செய்யலாம், யாருக்கு பொறுப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
உண்மைதான், நீங்க சொன்ன மாதிரி கல்வி அழியாத செல்வம்தான். ஆனால் எல்லா செல்வத்தையும் அழித்தாதான் இந்த காலத்துல கல்வி கிடைக்கிறது. கல்விக்கு விலை போடக்கூடிய காலகட்டத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மையா பார்க்க போனா கல்விக்கு தேவை ஊக்கம், ஊக்கமோ உற்சாகமோ. கல்வி என்பது வெறும் தகவல்களை மட்டும் சொல்லி கொடுக்கிறதா இருக்கக்கூடாது, நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதாகவும் இருக்க வேண்டும். ஆக இந்த மாதிரி கல்வியின் தரத்தை மேம்படுத்துறதுக்கும் எல்லாருக்கும் தரமான கல்வி கிடைக்கணும், அந்த கல்வியை எல்லாரும் நல்ல வழியில பயன்படுத்தணும், அதற்கான விழிப்புணர்வுகளை நாம உண்டாக்கலாம். இது யாருடைய பொறுப்பு அப்படின்னு கேட்டா நிறைய விடைகள் இருக்கு. நாம சொல்லுவோம்ல, நல்ல காரியங்கள் நம்மிடமிருந்தே தொடங்கட்டுமே அப்படின்னு. இப்ப இந்த அமுத மழை இணையதள வானொலி மூலமா எவ்வளவு நல்ல காரியங்களை செய்றீங்க, எத்தனை பேர் இதை கேட்டு பயனடைறாங்க. அதே மாதிரி பிரம்மகுமாரிகள் இயக்கம் போன்ற பொது இயக்கங்கள், சேவை செய்யும் இயக்கங்களும் இந்த மாதிரி விழிப்புணர்வு மக்கள் மத்தியில ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்காங்க. குறிப்பா நாம பள்ளிகளுக்கு போறோம், கல்லூரிகளுக்கு போறோம், சிறைச்சாலைகளுக்கு கூட போறோம். அங்க போய் அங்க இருக்கிறவங்களுக்கு இந்த ஆன்மீக கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்து சொல்றோம், வலியுறுத்தி சொல்றோம். அத மிக எளிமையா எல்லாரும் புரிந்து கொள்ளும் வகையில சொல்றோம். நிறைய பேர் இதை கேட்டு பயனடைகிறாங்க, நிறைய பேர் விழிப்புணர்வுக்கு வந்திருக்காங்க. அந்த விழிப்புணர்வுக்கு வந்தவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வராங்க. பெரும்பாலும் சிறைச்சாலைகள்ல குற்றங்கள் செஞ்சுட்டு தண்டனைக்காக காத்திருக்கும் கைதிகள் இந்த மாதிரி விழிப்புணர்வு வரும்போது தங்களை உணர்றாங்க. தங்களை உணர்ந்து தாங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தவும் புதுப்பித்து கொள்ளவும், வெளியில போய் ஒரு நல்ல வாழ்க்கை, பண்பு நிறைந்த வாழ்க்கையை வாழணும், அந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தி கொள்றதா இருக்கு ஆன்மீக கல்வி. அந்த ஆன்மீக கல்வியின் முக்கியத்துவத்தை நிறைய சமுதாய அமைப்புகளும் உணர தொடங்கிட்டாங்க. அரசாங்கமும் உணர தொடங்கியது. அதனாலதான் நம்மள நிறைய இடங்களுக்கு அழைக்கிறாங்க. பள்ளிக்கூடங்கள்ல உள்ள மாணவர்களுக்கு வாழ்க்கை நன்னெறி பண்புகளை போதிக்கிறதுக்காக வாங்க, சிறைச்சாலைகள்ல இருக்கிற அந்த கைதிகளுக்கு வாழ்க்கையின் உண்மைய, ஆன்மீகத்தை, அந்த நல்ல பண்புகளை போதிக்கிறதுக்காக வாங்க, இப்படியெல்லாம் அழைக்கிறாங்க. அதே நேரத்துல நம்முடைய தொடர்புகள்ல வர நிறைய பேருக்கு நாம இந்த தியானத்தின் நன்மைகள், இந்த ஆன்மீக கல்வியின் முக்கியத்துவம், இதையெல்லாம் வலியுறுத்தி சொல்றோம். ஆக இங்க நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்ற இந்த வாழ்க்கை ஒரு குறுகிய வாழ்க்கை. எவ்வளவு காலம் வாழ போறோம்னு தெரியல. நாளைக்கு நாம இந்த உலகத்தை விட்டு போகும்போது ஏதாவது விட்டுட்டு போகணும். எதை விட்டுட்டு போக போறோம், எதை விட்டுட்டு போகணும், இததான் இந்த ஆன்மீக கல்வி நமக்கு ஒரு தெளிவை கொடுக்குது. ஆக இந்த வாழ்க்கையில நாம ஒரு வைரமா இருந்தாலும் அந்த தகுதி இல்லாதவங்க கையில வைரம் கிடைச்சா அது ஒரு கூழாங்கல்லா தான் இருக்கும். அதே நம்ம ஒரு கூழாங்கல்லா இருந்தாலும் தகுதி உள்ளவங்க கையில கிடைச்சா அதை வைரமா கூட மாற்ற முடியும். ஆக நம்முடைய மதிப்பை உயர்த்துவதற்கும் நம்மை சுற்றி இருப்பவர்களுடைய மதிப்பை உயர்த்துவதற்கும் இந்த ஆன்மீக கல்வி அதன் அவசியம். அதை நாம மற்றவர்களுக்கு எடுத்து சொல்றதும் நாம அதை கடைபிடித்து வாழ்வதும் நம்முடைய இந்த மனித இனத்துக்கு நாம செய்யக்கூடிய பெரிய சேவையா இருக்கும். எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. சில விஷயங்களை, சில தகவல்களை நாம படிக்கிறோம், அதனால பலனடைகிறோம். அதை மற்றவர்களும் தெரிஞ்சுக்கணும், மற்றவர்களும் தெரிந்து அதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். இந்த மாதிரி பல தகவல்களை நம்ம படிக்கிறோம். சில சமயங்கள்ல சொல்றோம், படித்ததில் பிடித்தது அப்படின்னு நிறைய பேரோட பகிர்ந்து கொள்றோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்த, நான் படித்த விஷயத்தை இங்க கூற விரும்புறேன்.
நோபல் பரிசு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். நோபல் பரிசு மிகவும் இந்த பிரஸ்டீஜியஸ் அவார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்கும் கிடைக்காது நோபல் பரிசு. அந்த நோபல் பரிசு கிடைக்கணும்னா அதுக்கான நிறைய தகுதிகளும் இருக்கு. அது யாருக்கு கொடுக்கப்படணும், எப்படி கொடுக்கப்படணும், அப்படியெல்லாம் இருக்கு. இந்த நோபல் பரிசுன்னு சொல்லும் போது இது யாருக்கெல்லாம் கொடுக்கப்படுதுன்னா, வாழ்க்கையில் பல நிலைகள், அதாவது இந்த மருத்துவமா இருக்கட்டும், அறிவியலா இருக்கட்டும், பௌதீகமா இருக்கட்டும், ரசாயனமா இருக்கட்டும், அல்லது உலக அமைதிக்கான விஷயமா இருக்கட்டும், இதுலெல்லாம் சிறந்து விளங்குபவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு கொடுக்கப்படும் பரிசுதான் இந்த நோபல் பரிசு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த நோபல் பரிசுக்கு பின்னால அந்த நோபல் அப்படின்னு அந்த பெயர் எப்படி வந்ததுன்னா, இந்த பரிசை மற்றவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தன்னுடைய சொத்தையெல்லாம் உயிலா எழுதி வைத்தவர் தான் நோபல். அல்ஃபிரட் நோபல் அப்படின்னு ஒரு மனிதர். அவர் 1800ஆம் ஆண்டுகள்ல ஐரோப்பாவில் பிறந்தவர். ஐரோப்பால ஒரு நாட்டுல பிறந்தவர். அவருடைய குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் அப்படின்னு சொன்னா, அவருடைய தந்தை, அவருடைய சகோதரர் எல்லாருமே பொறியியலாளர்கள். அந்த கண்டுபிடிப்புகள்ல மிகவும் பிரபலமானவர்கள். இந்த இராணுவ வெடிகுண்டுகள், வெடிக்கும் பொருட்கள், இதையெல்லாம் கண்டுபிடித்த பெருமை அந்த குடும்பத்துக்கு சேரும். அப்படி இருக்கும்போது இந்த அல்ஃபிரட் நோபல், அது அவருடைய பெயர், இந்த டைனமைட் அப்படின்னு ஒரு வெடிப்பொருளை அவர் கண்டுபிடிக்கிறாரு. அந்த வெடிப்பொருளை போர்கள்ல பயன்படுத்தி நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. எண்ணிக்கையற்ற இராணுவ வீரர்கள் இறந்து போறாங்க. அவர்களுடைய குடும்பங்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா இதுக்கு காரணம் யாரு? யாரோ ஒருத்தர் கண்டுபிடித்த இந்த வெடிபொருள். ஒரு நாள் இந்த அல்ஃபிரட் நோபல் அவர் உயிரோட இருக்கும் போதே, அதாவது 1888 அந்த மாதிரி ஒரு வருடத்துல அவர் ஒரு நாளிதழ் படிக்கிறாரு, செய்தித்தாள் படிக்கிறாரு. தலைப்பு செய்தியா வந்தது, மரணத்தின் வியாபாரி இறப்பு.
மரணத்தின் வியாபாரி இறப்பு அப்படின்னு தன்னுடைய கதையை, தான் செய்த செயல்களை கட்டுரையா எழுதி முதல் பக்கத்துல செய்தித்தாள்ல வந்திருக்கு. அவர் உயிரோட இருந்து அதை படிக்கிறார். உண்மை என்னன்னா இறந்து போனது அவருடைய சகோதரர். அந்த செய்தியை எழுதினவங்க அவருடைய சகோதரருடைய பெயரை போடுறதுக்கு பதிலா இவரோட பெயரை போட்டுட்டாங்க. ஆக இந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்முடைய வாழ்க்கையில நடந்த, நம்ம ஏதோ ஒரு கெடுதல் செஞ்சிட்டோம், நம்ம உயிரோடு தான் இருக்கோம், செய்தித்தாள்ல நம்ம இறந்துட்டோம், இந்த மாதிரி ஒரு பட்டப்பெயர் கொடுத்து நம்முடைய செய்தியை போட்டு அதை நாமே படிச்சா எப்படி இருக்கும்? அந்த நிலை அவருக்கு அன்று ஏற்பட்டது. அப்ப அவர் சிந்தித்தார், நாளைக்கு உண்மையிலேயே நான் இறந்த பிறகு உலகம் என்னை இப்படிதான் பார்க்க போதா? இதான் எனக்கு வேணுமா? இவ்வளவு காலம் நான் வாழ்ந்து, நான் படித்து, நான் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள், இதன் மூலம் எனக்கு கிடைச்ச பட்டம் என்ன? மரணத்தின் வியாபாரி. ஆக இதை நான் மாற்றி அமைக்கணும். அன்றைக்கு அவர் முடிவு செய்தார், உலகத்துல யாரெல்லாம் மனித குலத்துக்காக மனிதாபிமானத்தோட நன்மைகள் செய்யறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நோபல் பரிசு வழங்கப்படணும். அவர்களுடைய அந்த பங்களிப்பை பார்க்கணும், அதை பரிசீலனை செய்யணும். அது மருத்துவமா இருக்கலாம், வேதியமா இருக்கலாம், இலக்கியமா இருக்கலாம், குறிப்பா உலகத்துக்கு அமைதி கொடுக்கக்கூடிய ஒரு செயலா இருக்கலாம். இந்த மாதிரி உலகத்துக்கு, உலக அமைதிக்கு, உலக மக்களின் நன்மைக்காக யாரெல்லாம் தங்களுடைய பங்களிப்பை செய்யறாங்களோ அவர்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும். அதுவும் என்னுடைய சொத்து அதற்காக பயன்படுத்தப்பட வேண்டும். அப்படி ஒரு உயில் எழுதி வச்சுட்டு அவர் இறந்த பிறகு இந்த நோபல் அறக்கட்டளை அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு இன்றைக்கும் அந்த பணியை செய்து வராங்க. இந்த இவருடைய இந்த வாழ்க்கை கதையை படிச்சு பார்த்தப்போ எனக்குள்ள ஒரு கேள்வி எழுந்தது. அந்த அளவுக்கு நமக்கெல்லாம் சொத்தெல்லாம் கிடையாது. உண்மையிலேயே இந்த பணம் இல்லாதவர்கள் அல்லது குறைந்த பணம் வைத்திருப்பவர்கள் என்ன மாதிரியான செயலை செய்யலாம், என்ன மாதிரியான சேவையை செய்யலாம், அல்லது என்ன மாதிரியான பங்களிப்பை உலகத்துக்கு செய்யலாம். இப்போ தானம்னு சொல்றோம். தானத்தில் சிறந்த தானம் எது அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவோம்?
எது சிறந்த தானம்?
நிதானம்னு சொல்லுவாங்க, கண்தானம்னு சொல்லுவாங்க, அன்னதானம்னு சொல்லுவாங்க.
நிறைய தானங்கள் இருக்கு. கண் தானம், இரத்த தானம், அன்னதானம். கண் தானம் 2 கண்கள் தான் இருக்கு எனக்கு, எத்தனை தடவை செய்ய முடியும்? அன்னதானம் தினமும் செய்ய முடியாது, இரத்த தானமும் தினமும் செய்ய முடியாது. நீங்க சொன்ன மாதிரி நிதானம் மிக மிக அவசியம். உண்மையிலேயே சிறந்த தானம் எது அப்படின்னு பார்த்தா ஞான தானம்னு சொல்லலாம்ல. ஞான தானம். இப்போ பௌதீக கல்வி அப்படின்னு சொல்லும் போது கல்விக்கெல்லாம் ஒரு விலை பட்டியல் இருக்கு. இந்த பல்கலைக்கழகத்துல இந்த கல்வி கற்கணும் அப்படின்னு சொன்னா இவ்வளவு பணம் செலவு பண்ணணும், இவ்வளவு பணம் கட்டணமாக செலுத்தப்பட வேண்டும். அந்த இலவச கல்வி இல்லையே, இருக்கு, ஆனா அதுக்கும் சில சில தகுதிகள் வேணும். உபகார சம்பளம் எல்லாம் கிடைச்சா இலவசமா படிக்க முடியும். எல்லாராலையும் அந்த உபகார சம்பளம் பெறும் தகுதி உடையவர்களா இல்லாத நிலையில உண்மையிலேயே எல்லாருக்கும் தேவையான ஒரு கல்வி, எல்லாருக்கும் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு கல்வி, ஒரு தானம் என்ன அப்படின்னு நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா இந்த ஆன்மீக கல்வி அப்படின்னு சொல்லலாம். ஆக இங்க நம்முடைய நிலையங்களுக்கு வர்றவங்களுக்கு இந்த ராஜயோக தியானம், இந்த ராஜயோக கல்வி இலவசமா கொடுக்கப்படுது. எந்த கட்டணமும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் வந்து கற்றுக்கொள்ளலாம். இந்த கல்வி இப்போ பௌதீக கல்வியோட ஒப்பிடும் போது, நான் பௌதீகத்துல இந்த பிறப்புல இந்த உடல்ல இருந்துகிட்டு ஒரு படிப்பு படிச்சிருக்கேன், பட்டம் வாங்கியிருக்கேன். நாளைக்கு நான் இறந்த பிறகு அதெல்லாம் முடிஞ்சிடும். இந்த பிறப்பில் நான் கற்ற கல்வி இந்த பிறப்போடு முடிந்துவிடும். அடுத்து நான் இன்னொரு பிறவி எடுக்கிறேன், இன்னொரு பிறவில எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் இன்னொரு பிறவி எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நான் இன்னொரு பிறவி எடுத்து குழந்தையா இருந்து பெரியவனா வளர்ந்து இன்னொரு கல்வி கற்கணும். ஆக ஒரு முறை நான் கற்கும் கல்வி அது ஒரு பிறவிக்கு தான். இந்த ஆன்மீக கல்வி அப்படின்னு சொல்றது அது பிறவி பிறவியா நம்மோட வருது.
ஆத்மான்னு சொல்லும் போது ஆத்மாவுக்கு அழிவு கிடையாதுன்னு சொல்றோம். அனாதியான ஆத்மா, அழிவில்லாத ஆத்மா. ஆத்மா ஒரு உடலை விட்டுட்டு இன்னொரு உடலை எடுக்குது. அது ஒரு நாவல்ல வர இந்த அத்தியாயங்கள் மாதிரி பல அத்தியாயங்கள் தொடர்ந்து கொண்டே போகுது. இந்த ஆன்மீக கல்வி என்பது அந்த ஆத்மாவோடு தொடர்ந்து பிரயாணம் செய்வது. இப்ப நமக்கெல்லாம் கல்வி கற்ற பிறகு, நாம செல்வம் தேடிய பிறகு, அந்த உயிர் உடலை விட்டு போன பிறகு நாம கற்ற கல்வி, நாம சேர்த்த செல்வம், நம்ம கிட்ட இருக்கிற பணம், இதெல்லாம் கூட வராது. காதற்ற ஊசியம் வராதுன்னு சொல்லுவாங்க. எதுவுமே இல்லாம வெறும் கையோட தான் போக போறோம். ஆனா எது என்னோட வரும்? யார் என்னோட வருவா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு கேள்விக்குறியோட தான் அனுப்பி வைப்பாங்க. கடைசி வரை என்னோட வரக்கூடியவர் கடவுள் மட்டும்தான். அதே நேரத்துல என்னோட தொடர்ந்து எது வரும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது நான் செய்த பாவம் புண்ணியம். ஆக இந்த பாவத்தையும் புண்ணியத்தையும் நாம சேர்க்கிறோம். பாவ கணக்கு, புண்ணிய கணக்கு. எவ்வளவு பாவம் சேர்த்து வச்சிருக்கோம், எவ்வளவு புண்ணியம் சேர்த்து வச்சிருக்கோம், அது எப்ப தெரியும் அப்படின்னா நம்ம இறந்த பிறகு தெரியும். அந்த நோபல் பரிசு கொடுக்கிற அவரை பற்றி பேசினாங்கல்ல, அவர் இறந்த பிறகு மரணத்தின் வியாபாரின்னு. அதே மாதிரி நாம நல்லது செய்து நிறைய புண்ணியங்கள் செய்து உலகத்துக்காக மனித இனத்துக்காக தொண்டுகள் செய்து உடலை விட்டுட்டு போனா நல்லது தானே பேசுவாங்க. புண்ணியவான் போயிட்டா, புண்ணியவான் போயிட்டாரு அப்படின்னு பேசுவாங்க. ஆக அதை எதிர்பார்த்து நாம செய்யல. உண்மையிலேயே நம்முடைய இந்த பிறப்பு ஒரு அர்த்தம் நிறைந்த பிறப்பா இருக்கணும். அமைதியா வாழணும், சந்தோஷமா வாழணும். அதே நேரத்துல மற்றவர்களுக்கும் அந்த அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்துட்டு போகணும். பிறகு நாம போன பிறகும் அடுத்து நாம இன்னொரு பிறவி போய் எடுக்க போறோம். அதுவும் நல்ல பிறவியா இருக்கணும். அதுக்கு நம்மோட கூட வர்றது ஆன்மீக கல்வியின் மூலம் நாம் சேகரிக்கும் புண்ணியங்கள்.
ஆன்மீகம்னு சொன்னாலே நம்ம எப்படி நல்லது செய்யறதுன்னு தானே யோசிக்கிறோம். நம்முடைய சிந்தனைகளுக்கு கவனம் கொடுக்கிறோம், நம்முடைய வார்த்தைகளுக்கு கவனம் கொடுக்கிறோம், அதே நேரத்துல நாம் செய்யும் செயல்களுக்கும் கவனம் கொடுக்கிறோம். இந்த மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும். இதெல்லாம் செய்யணும்னு சொன்னா கண் திறந்திட வேண்டும். அது எந்த கண் யோசிச்சிருக்கோமா? ஏதோ கவிதைன்னு சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கோமா? பெரும்பாலும் நமக்கெல்லாம் 2 கண்கள் இருக்கு, பௌதீக கண்கள். இது மூலமா நம்மால காட்சிகளை பார்க்க முடியுது. மூன்றாவது கண் நெற்றிக்கண், ஞானக்கண் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அத நிறைய பேர் உணர்றதே கிடையாது. அதுதான் நம்ம உணர்த்துறோம். மூன்றாவது கண் ஒண்ணு இருக்கு, அதுதான் ஞானக்கண், அதான் நெற்றிக்கண். அது திறக்கணும். அதாவது நான் ஆத்மா அப்படின்னு நான் உணரணும். அதே நேரத்துல நாம செய்யற காரியங்கள்ல நமக்கு உறுதி வேணும். மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும் சொல்றோம்ல. வானகம்னு சொன்னா சொர்க்கம்னு சொல்லலாமா? ஒரு அழகான உலகம். அந்த அழகான உலகம் தென்படணும் அப்படின்னு சொன்னா நாம செய்யற செயல்களும் அழகா இருக்கணும், நாம உருவாக்குற எண்ணங்களும் நல்லா இருக்கணும். சொல்லுவாங்க, கல்வி என்பது நம்முடைய எதிர்காலத்துக்கான கடப்பிதழ், பாஸ்போர்ட். இப்ப நாம ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போறதுன்னா கடப்பிதழ் வேணும், பாஸ்போர்ட் வேணும். இந்த உலகத்திலிருந்து இதே உலகம்தான் சொர்க்கமா இருந்தது. சொர்க்கமா இருந்த உலகம் இப்போ நரகமா ஆயிடுச்சு. அந்த சொர்க்கத்தை திரும்ப கொண்டு வரணும், அந்த சொர்க்கத்துல நாம தெய்வீக வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொன்னா அதற்கான கடப்பிதழை நாம தான் இப்போ எடுக்கணும். எங்கேயாவது போறதுன்னா பாஸ்போர்ட் போய் எடுக்கிறோம். இந்த பாஸ்போர்ட் எப்ப கிடைக்கும், இந்த கடப்பிதழ் எதன் மூலம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா இந்த ஆன்மீக கல்வியின் மூலம் கிடைக்கும். ஆக நாளை நம்முடைய வாழ்வு பிரகாசமா இருக்கணும், இன்று நாம் செய்யும் காரியங்கள்ல நம்ம நிறைய கவனம் கொடுக்கணும். இன்றைக்கு நாமெல்லாம் நல்லா இருக்கோம்னு சொன்னா இது வரைக்கும் நாம செய்த நல்ல செயல்கள். நாளை நாம் இன்னும் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு இன்றைக்கு நாம நிறைய காரியங்கள், நிறைய புண்ணிய காரியங்களை கணக்கு பார்க்காம செய்யணும். இந்த புண்ணியம், சேவை, நல்ல காரியங்கள் அப்படின்னு வரும்போது நாம கணக்கு பார்க்க தேவையில்லை. இந்த ஆன்மீகம்னு சொல்லும் போது இது பண்புகளின் அடிப்படையிலான கல்வி. நம்ம எதை மற்றவர்களுக்கு போதிக்கிறோம்னு சொன்னா, அமைதியாக வாழ்வது எப்படி, அன்பாக வாழ்வது எப்படி, சந்தோஷமாக வாழ்வது எப்படி, எதிர்மறையான எல்லாவற்றையும் கலைந்து நேர்மறையானவற்றை எப்படி நமக்குள்ள கொண்டு வர்றது. ஆக இதற்கு பணம், பொருள் எல்லாம் நாம செலவு பண்ண தேவையில்லை. இது சுலபமாக அனைவரும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கல்வி. அதனால இதற்கு நாம ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். ராஜான்னு சொன்னா அரசர், அரசர் என்றால் ஒரு நாட்டுக்கு அரசரா இருக்கலாம். இந்த உலகத்துக்கு யார் அரசர், இந்த உலகத்துக்கு யார் ராஜா, அப்படி ஒரு கேள்வி எழும்போது இந்த உலகத்துக்கே அரசர், ராஜா இறைவன். ராஜ யோகம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த உலகத்துக்கே ராஜாவாக இருக்கும் இறைவனோடு நான் தொடர்பில் இருக்கிறேன். அந்த இறைவனோடு நாம தொடர்புல இருக்கும் போது நமக்குள்ள நல்ல மாற்றங்களை நம்மால கொண்டு வர முடியும். நம்ம யாருமே இறைவனை நினைத்த பிறகு, இறைவனோடு தியானம் செய்த பிறகு எந்த கெட்ட காரியங்களும் செய்ய மாட்டோம். யாரையும் திட்ட மாட்டோம், யாரையும் அடிக்க மாட்டோம், வன்முறைகள் எல்லாம் கிடையாது. ஆக இதையெல்லாம், வன்முறைகளை எல்லாம் கலைந்து நாம நல்ல மனிதர்களா இந்த உலகத்துல வாழணும். அதே நேரத்துல மற்றவர்களும் வாழ்வதற்கு நாம் வழிவகுக்க வேண்டும். அதனாலதான் சொல்லுவாங்க, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுலகில் தெய்வத்துள் வைக்கப்படும். அது இந்த குறள் எல்லாம் சும்மா சொல்லி வச்சுட்டு போல. திருவள்ளுவர் அவரு ஏன் இதெல்லாம் எழுதி வச்சுட்டு போனாரு? நாம அதை புரிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்காக. சில சமயங்கள்ல நாம யோசிக்கலாம், இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் செய்ய முடியுமா?
அது செய்ய முடியும், அதனாலதானே சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தைகள் அப்பா கிட்ட வந்து சொல்றாங்க, அப்பா கணித பாடம் ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, எனக்கு தெரியல, விடையே தெரியல, என்னால படிக்க முடியல. அப்ப அப்பா என்ன சொல்லுவாரு? அப்பா ஏற்கனவே கணித பாடம் எல்லாம் படிச்சு வந்தவர். அப்பா அவர் சொல்லுவாரு, நீ முயற்சி செய்தா நல்லா படிக்க முடியும், தெரியாததை கேட்டு தெரிஞ்சுக்கணும். நமக்கு தெரியுது, அந்த வயசுல அது கஷ்டமா தானே இருக்கும். நம்முடைய வயதுக்கு இப்போ அந்த கணிதத்தை அப்பா செய்யறதுன்னா சுலபமா செஞ்சு கொடுத்துடுவாரு. ஆனா அந்த மாதிரி நம்ம செய்து கொடுக்க முடியாது, கற்றுக் கொடுக்க முடியும், வழிமுறைகளை காட்ட முடியும். அந்த மாதிரி நாம நம்முடைய இந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையாக வாழ வேண்டும். பௌதீக கல்விக்கும் நாம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே நேரத்துல மிக அதிகமான முக்கியத்துவத்தை ஆன்மீக கல்விக்கும் கொடுக்கணும். இந்த இரண்டுக்கும் நடுவுல ஒரு நல்ல சமநிலையை நாம பேண வேண்டும். ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே இந்த சமநிலையை எப்படி பேணுவது, இதை நாம கற்றுக் கொடுத்தா, அவர்களுக்கு வழிமுறைகளை காண்பித்து கொடுத்தா அதுவே நாம அவர்களுக்கு செய்யற பெரிய உதவி, பெரிய சேவையா இருக்கும்.